மொத்தம் நீங்க எடுத்த முடிவையே தாவிக்காவும் எடுக்கிறாங்க அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படின்லாம் அவங்களுடைய கூட்டத்தில் அறிவிச்சிட்டாங்க உங்களுடைய அரசியல் ஒருவேளை பின்பற்றாரா அப்படி பண்ணாதான் ஒருவேளை தனித்துவமா இருக்க முடியும்னு விஜய் தெரியல இப்ப ஒரு கட்சி தம்பி விஜய் அவர்கள் வந்து முதல்வர் வேட்பாளர்னா அவர் கட்சிக்கு அவர் தொடங்கினது என்ன கனவுல தொடங்கி இருப்பாரு தான் முதலமைச்சராக அப்போ அந்த கட்சி என்ன முடிவெடுக்கும் அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு முடிவெடுக்கும் அதில் வியப்பு ஒன்றும் இல்லை அதில் அதிர்ச்சி அடையவோ ஆச்சரியப்படவோ ஒன்றும் இல்லை அவங்க வந்து இப்போ இப்போ கட்சி கொடி பார்த்தீங்கன்னா இப்போ குழப்பம் நான் பதினஞ்சு வருஷமாக வச்சுருந்த கொடி நிறத்தை எடுத்து சிவப்பு மஞ்சளை போட்டுக்கிட்டாங்க பிறப்பு ஓக்கும்னு என் உறுப்பினர் அட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் பிறப்பு ஓக்கும்னு போட்டது நான் தான் அதை திருப்பி அவங்க எடுத்துக்கிட்டாங்க சரி இப்போ அதை பின்னாடி நம்மளை பின்பற்றி தம்பி வர்றதில் நமக்கு பெருமையும் மகிழ்ச்சி தானே வழியே அதை போய் சரி நம்ம கருத்துக்கு இப்ப பரந்தூர் நிலைய முத முத வெளியில எடுத்துட்டு வந்து சண்டை போட்டது நான் தான் இப்ப தம்பி அதை பேசுகிறாருங்கிறது என் கருத்துக்கு கூடுதலாக வலிமை சேர்க்கிறாருந்தான் நம்ம எடுத்துக்கணும் அதை போய் போட்டியா எடுத்துக்கில்ல அதில் எனக்கு மகிழ்ச்சி தான்